இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து இது வந்து பார்ட் டூங்க. பார்ட் ஒன்று வந்து நம்ம ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வாங்க, அப்போ தான் இது வந்து புரியும் அப்படின்னு தாங்க சொன்னோம். இந்த வீடியோவில் வந்து நம்ம ஆதி இருக்காங்கல்ல, ஆதி வந்து பாரதியையும் தமிழையும் விட்டுட்டு நான் வந்து போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க அப்படின்னு தாங்க சொன்னோம். வீடியோ வந்து ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே நம்ம அழகரும் ஆதியும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. என்னடா எதிர் வீட்டில் இருந்துக்கிட்டு பாரதிக்கு ரூட்டு விட்டுக்கிட்டு இருக்கியா, அவளுக்காக போய் நீ எல்லாம் அடியெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிய கையில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ஆதி வந்து சொல்கிறாங்க, டேய் என்னடா பேசிக்கிட்டு இருக்க, ஆயிரம் இருந்தாலும் உங்கள் வீட்டில் உள்ள கெஸ்ட்டு அவங்க, அவங்களுக்கு என்னென்னா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா, அதனால தான் ஹெல்ப் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ பண்ணுறதெல்லாம் சரியில்லை, இங்கே பாரு பாரதி வந்து என் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வச்சுருக்கா, வேணா சொல்லு நான் போய் வந்து பேசுகிறேன் அவங்கக்கிட்ட வந்து என் ஃப்ரெண்டு வந்து நல்லவன் வல்லவன்னு சொல்லி எடுத்து சொல்கிறேன், நான் சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நல்ல அபிப்பிராயமாக வச்சுருக்கேன், நீ போய் சொல்லிப்பார், அதுக்கடுத்து அந்த அபிப்பிராயம் எப்படி மாறுதுன்னு சொல்லிட்டு. என்னடா சொல்கிற, உன் பொண்டாட்டி எங்கே இருக்கா அப்படிங்கிற உண்மையும் சொல்ல மாட்டேங்க. ஸோ அவ அவங்க பாரதிக்கும் ஹஸ்பண்ட் இல்லாமல் தான் இருக்காங்க, வேணா சொல்லு உங்கள் ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சேர்த்து வச்சிருக்கு ரொம்ப நன்றி, நீயும் ஆண்டாலும் சேர்ந்துட்டீங்க போலயே அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. அட போடா நீ வேறு, அவளை பார்த்தாலே வந்து பஸ்ஸில் நம்ம டிக்கெட் எடுக்காமல் போனால் கை கால்லாம் நடுங்கும்ல, அதெல்லாம் உடம்பெல்லாம் நடுங்குறா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னடா சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆனால் ஆமாம் மச்சான் நீ வேறு, அதாவது கடவுள் சொல்லுவாங்கள்ல, கடவுள் வந்து மூக்கு இத்தனை கிராம், காது இத்தனை கிராம், அறிவு இத்தனை கிராம்னு சொல்லிட்டு பெண்களுக்கு வந்து பிரித்து பிரித்து கொடுப்பான்னு சொல்லிட்டு இவளை படைக்கும் போது மட்டும் அவருக்கு ஏதோ வேலை வந்துருச்சு போல், கோவத்தை அள்ளி ஏவி கிலோ கணக்கில் கொடுத்துட்டு போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்னடா பண்ண சொல்கிறேன், அந்த கடவுள் மட்டும் என் கையில் கிடச்சா போதும், அந்த ஆண்டாள் மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், அப்புறம் அவர் வந்து ஏன்ட்டா நான் நீங்கள் தான் கடவுள், ஆண்டாளை எப்படி சமாளிக்கிறேன்னு கேட்பார் பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறேன் அப்படி பேசிக்கிட்டு ஜாலியாக இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த பக்கம் பாரதி வந்து கடைக்கு போயிட்டு போய்கிட்டு இருக்காங்க. உடனே ஆதி பார்த்தோன்னே சைட் அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. டேய் என்னடா பாரதியவே பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அம்மா அழகர் கேட்காங்க. ஏய் சும்மா பார்த்தேன்டா அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி சொல்கிறாங்க. நீ சும்மா சும்மா பார்க்கல, சாரி நீ சும்மா பார்க்கல, அந்த பொண்ணை வந்து சும்மா சும்மா பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாதா அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அந்த இடத்துலேருந்து ஆதி வந்து கலந்து போயிடுறாரு. அடுத்த சீனில் வந்து நம்ம தமிழ் வந்து ரூமில் நைட் ஆயிடுச்சு, தூங்காமல் அப்படியே ஒரு மாதிரி கவலையாகவே இருக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம பாரதி வந்து வராங்க. ஏய் தமிழ் என்னாச்சு, எதுக்கு இப்போ தூங்காமல் இருக்க, தூங்கு நேரம் ஆயிடுச்சுல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு வந்து தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் வரமாட்டேங்குது, நீ வேணால் தூங்குமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை, நைட் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, ஒழுங்காக தூங்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா எனக்கு வந்து ஆதி அப்பா ஞாபகமாகவே இருக்குது, நான் ஆதி அப்பா கூட போய் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் என்னடி பேசிக்கிட்டு இருக்க நீ, என்ன அப்பா நம்ம அப்பா இல்லாமல் பண்ணது காரணமே அவங்க தாண்டி, கடைசியில் வந்து நீ அவங்க கூடயே போய் சேர்ந்து இருக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு என்கிட்ட தேவையில்லாமல் அடி வாங்கி சாகாத, ஒழுங்காக தூங்கிடு அப்படிங்கிற மாதிரி அடிக்க மிரட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே தமிழ் பாப்பா வந்து பரவாயில்ல, நீ என்ன நினச்சாலும் பரவாயில்ல, எனக்கு ஆதி அப்பா தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் வந்து இங்கிட்டானே திரும்பி படுத்துக்கிறாங்க. அடுத்து வந்து பாரதிக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, என்னடா இவ என்ன சொன்னாலுமே ஆதி ஆதின்ட்டே இருக்காளே, இவ எப்படி நம்ம மாற்ற போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிக்கிட்டு அங்கிட்டு அவங்க வந்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. விடிய கற்களை விடிஞ்சிருச்சு. விடுந்த உடனே எழுந்திரிச்சு பார்க்காங்க, அந்த இடத்துல தமிழ் இல்லை. ஐயோ தமிழை காணுமே, தமிழ் எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்காங்க பாரதி. தமிழ் கடைசி வரைக்கும் எங்கேயுமே இல்லை. அடுத்து கீழே இறங்கி வராங்க. அந்த இடத்துல ஆண்டாள் வந்து வராங்க. என்ன பாரதி நல்லா தூங்குனியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டே வராங்க. ஏய் அதை விடுடி, த தமிழ் வந்தாளா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. தமிழ் எல்லாம் வரவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனேயும் சரி உங்கள் அப்பா அம்மா கூட எங்கேயும் போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை அப்பா வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காரு, அம்மா ஏதோ சமையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவள் அந்த பக்கமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கடுத்து தான் பாரதி வந்து ஞாபகம் வருது, நான் வந்து தமிழ் அப்பா ஆதி அப்பா கூட தான் போய் இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சொன்னாங்கல்ல, அது வந்து ஞாபகம் வந்துடுது. அப்போனா கண்டிப்பாக வந்து அங்கே தான் போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வராங்க. பார்த்தா ஆதியோட மார்பில் சாஞ்சு அழகாக தூங்கிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. பாரதி போனோடனே ஷாக் ஆகி நின்றுக்கிட்டு இருக்காங்க. பாரதி வந்து ஆதி பார்த்துடுறாரு. உடனே பக்கத்தில் இருக்கிற அந்த சோஃபாவில் வந்து படுக்க வச்சுட்டு அந்த இடத்துக்கு வந்து ஆதி வந்து வராரு. சாரி பாரதி, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, நைட்டு ஒரு நாலு மணி இருக்கும், அப்போ வந்து தமிழ் வந்து கதவை தட்டுனா, அதனால தான் நான் வந்து கதவை திறந்தேன். என்னன்னு கேட்டதுக்கு எனக்கு அங்கே இருக்கிறதுக்கு பயமாக இருக்குது ஆதியப்பா, நான் உங்கள் கூட தூங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன், அதனால தான் தூங்க வச்சேன், மன்னிச்சிருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எவ்வளோ தைரியம் இருந்தால் என்கிட்ட இருந்து என் பொண்ணை பிரிச்சிருப்பீங்க, இங்கே பாருங்கள், நீங்கள் வேண்டாம், உங்கள் குடும்பம் வேண்டாம், யாருமே வேண்டாம்னு சொல்லி தான் நாங்கள் கண்காணாத இடத்துக்கு இங்கே வந்து இருந்தோம். ஆனால் அதையும் நீங்கள் எப்படியோ மோப்பம் முடிச்சு இங்கே வந்துக்கிட்டு கடைசியில் தமிழ் என்கிட்ட இருந்து பிரிக்கிறீங்களே, இதெல்லாம் நல்லாவா இருக்குது? எனக்குன்னு இருக்கிற இப்போதைக்கு ஒரே உறவு வந்து தமிழ் தான், அவளுக்காக தான் நான் இது வரைக்கும் நாள் இத்தனை நாள் வரைக்கும் நான் வந்து உயிரோடு இருந்துக்கிட்டு இருக்கேன். கடைசியில் அவளை என்கிட்ட இருந்து பிரிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து இந்த உலகத்தில் இருக்க மாட்டேன் அப்படின்னு என்னென்னமோ பாரதி பேசின உடனேயும் ஆதிக்கு வந்து கண் கலங்க ஆரம்பிச்சிருச்சு. இல்லை பாரதி சொல்கிறத கேளுங்க, நான் வந்து தமிழை பிரிக்கிறதுக்காக பண்ணலை, தமிழ் பயமாக இருக்குன்னு சொன்னதுனால தான் இங்கே வந்து தூங்க வச்சேன், நீங்கள் வேறு எதுவும் தப்பாக நினைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் ஆதி, தேவையில்லாமல் என்னோடய வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்காதீங்க. நான் இதே இது தமிழுக்கு வந்து இப்போ விவரம் தெரியாத சின்ன பொண்ணு, அவள் சப்போஸ் விவரம் தெரிஞ்சு பெரிய பொண்ணான பிறகு என்கிட்ட வந்து கேட்டானா நான் என்ன பண்ணுறது? என்னம்மா அப்பாவுக்கு இப்படி துரோகம் பண்ணவங்க கூடயே நீங்கள் சேர்ந்து வாழ்றீங்களேன்னு சொன்னால் அவர்கிட்ட நான் என்ன பதில் சொல்ல முடியும்? அதை நீங்கள் நினச்சி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை பாரதி, நான் சொல்கிறத கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுவுமே சொல்ல வேண்டாம், எனக்கு உண்மை தெரிஞ்சப்போ கூட நான் எவ்வளோ கடவுள்கிட்ட வேணேன், நடு ரோட்டில் உட்காந்து அழுதுருக்கேன். வாசுவோட விஷயத்தில் வந்து ஆதிக்கு எதுவுமே சம்மந்தம் இருக்கக்கூடாது, ஆதி கூட தான் சேர்ந்து வாழணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு நான் வந்து எவ்வளவோ வேண்டுனேன். ஆனால் கடைசியில் பார்த்தா நீங்களும் அதில் சம்மந்தப்பட்டிருக்கீங்கன்னு தெரிஞ்ச பிறகு என் மனசு ரொம்ப உடஞ்சி போச்சு. இனிமேல் வந்து உங்கள் கூட வாழ முடியாது, உங்கள்கிட்ட ஏற்றுக்கிட்டு என்னால் வாழ முடியாது. நீங்கள் சொன்னீங்கல்ல எனக்கு வந்து தமிழை தான் ஃபஸ்ட்டு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல, ஆனால் எனக்கு தமிழை விட உங்களை தான் ஆதி ரொம்ப பிடிக்கும், உங்களை அந்தளவுக்கு லவ் பண்ணேன். எனக்கு தமிழா நீங்களான்னு பார்த்தா எனக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட்டு வருவீங்க. ஆனால் நீங்களே எனக்கு இப்படி ஒரு துரோகத்தை பண்ணீங்கன்னு நினைக்கும் போது தான் என்னால் தாங்கவே முடியலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம இவங்க வந்து சொல்கிறாங்க, ஆதி வந்து ரொம்ப கண் கலங்கிடுறாரு. பாரதி நான் சொல்கிறது கேளுங்க, நீங்கள் என்னைய தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் உங்ககிட்ட இருந்து பிரிக்கணும்னு நினைக்கல, கண்டிப்பாக வந்து இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் வரமாட்டேன், தமிழோட வாழ்க்கையில் வரமாட்டேன், நீங்களாக ஒரு நாள் வந்து என்னை பற்றி உண்மையை தெரிஞ்சுக்கிருவீங்க, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன் பாரதி, நீங்கள் வந்து இப்போ தமிழை கூட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஆதி வந்து சாரி பாரதி வந்து வேகமாக தமிழை கூப்பிட்டு அந்த இடத்துலேருந்து போயிடுறாங்க. அந்த இடத்துல நின்றுக்கிட்டு நம்ம ஆதி வந்து அழுதுகிட்டே இருக்கிற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.